புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS. நடிகர் விஜய் கட்சி பெயரை அறிவித்ததைத் தொடர்ந்து மதுரையில் விஜய் மக்கள் இயக்க மன்ற நிர்வாகிகள் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை நடத்தி பல்வேறு உதவிகளை செய்து வந்தார். இந்த நிலையில் விஜய் மக்கள் இயக்கம் டெல்லி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து இன்று முதல் கட்சியாக விஜய் கட்சியின் பெயரை தமிழக வெற்றி கழகம் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் பட்டாசுகள் வெடித்தும் நலத்திட்ட உதவிகளை வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மதுரை மாநகர் தெற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்கம் மாவட்ட தலைவர் தங்கபாண்டியன், இளைஞரணி தலைவர் சதீஷ் தலைமையில் மதுரை மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதி சந்திப்பு பகுதியில் உள்ள நேரு ஆலால சுந்தர விநாயகர் கோவிலில் தேங்காய் உடைத்தும் நடிகர் விஜயின் படத்திற்கு தீபாராதனை காண்பித்தும் வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பொதுமக்களுடன் கேக் வெட்டியும் இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைக்கான துணிகளை வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ரசிகர்கள், அரசியலில் களமெடுத்துள்ளோம், மக்களுக்கான பிரச்சனையை முன்னிறுத்துவோம் என்றனர்.
தளபதி மக்கள் இயக்கம் இன்று மக்களுக்கு பல்வேறு சமூக நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்று தளபதி அவர்களால் தமிழக மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் என்ற பேரில் இன்னைக்கு தமிழக தளபதியுடைய கட்சியாக மாறி இருக்கு. இந்த வருங்காலங்களில் மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தளபதியோட வெற்றி கழகம் மக்கள் பிரச்சனைக்காக போராடும். இன்னைக்கு வரைக்கும் சமூக நலத்திட்ட உதவிகள் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, விலையில்லா விருந்தகம், ஒரு ரத்த தானமாக இருந்தாலும் சரி, இதில் வந்து தளபதி மக்களுக்கு மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கு. மக்களுக்கு அது பயனடைஞ்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் தளபதி வெற்றி கழகம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு களம் இறங்கி போராடும். அது ஒரு மாபெரும் வெற்றி கழகமாக உருவாகும்.
ஆலய முதல்வர்
எஸ்ஆர் தங்கப்பாண்டி, தெற்கு மாவட்ட தலைவர்.
இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இந்த அறிவிப்புக்காண்டி காத்திருந்தீங்க. இது எப்படி நீங்க உணர்றீங்க? இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 28 வருஷமா நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவி செஞ்சுருக்கோம். இன்னைக்கு மக்களுக்கு பிரச்சனைக்காக போராடுறதுக்கு தளபதி அறிவிச்சிருக்காரு. எங்களுக்கு ரொம்ப மிக மிக சந்தோஷம்.
பெரிய
நாங்கள் சந்தோஷப்படுறதை விட மக்களும் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு நடக்கிற அரசியல் பற்றி உங்களுக்கே தெரியும். ஒரு மாற்று அரசியல் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு தளபதி எங்களுக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு தளபதி எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. மக்கள் நலன் கருதி அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது கண்டிப்பாக மக்களுடைய நலன் காக்கப்படும்.
அரசியலில் பெரிய போட்டி இருக்கு. இப்போ நடிகர் விஜய் வந்து இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கமலஹாசன்லாம் ஆரம்பிச்சு ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
திரையுலகத்தில் தளபதிக்கு போட்டி இருந்துச்சு, இன்னைக்கு ஜெயிச்சிட்டாரு.
எங்களுக்கு மதுரையில் மிகப்பெரிய ஒரு மன நிம்மதியான எங்களுக்கு ஒரு சந்தோஷமான புத்துணர்ச்சியான எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாளாக நாங்கள் வந்து கருதப்படுகிறோம். ஏனென்றால் 1992 நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தில் தளபதி அவர்கள் வந்து திரைப்படத்தில் வந்தார்கள். இன்று தமிழகத்திற்காக அவரது மக்கள் இயக்கத்தை மாபெரும் அரசியல் கட்சி இயக்கமாக மாற்றும் வழியில் நாங்கள் காத்திருந்து கொண்டிருக்கிறோம். அத்தகைய காத்திருப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக எங்களுக்கு தளபதி அவர்கள் மக்களுக்கு சேவை செய்யும் ஒரே மனப்பான்மையுடன் எங்களுக்கு இந்த கட்சியை வந்து அறிவித்துக் கொள்கிறார். இந்த அறிவிப்பு வந்து எங்களின் இரத்தத்தின் மேலான எங்கள் தளபதி அவர்கள் ரசிகர்களை எவ்வாறு வந்து பெருமிதப்படுத்துகிறாரோ திரையுலகத்தில் மக்களையும் திரையுலகத்தில் திரைப்படுத்தும் அதே நிம்மதியாக கட்சியாகவும் நிம்மதிப்படுத்துவார் என்பதை நாங்கள் உறுதி கூறுகிறோம். இது மக்களுக்கான கட்சி என்பதை உறுதி கூறுகிறோம். நாங்கள் மக்கள் இயக்கமாகவே பல்வேறு நலத்திட்ட செய்து வருகின்றோம். இப்போது கட்சியாக இருக்கும்போது மாபெரும் சக்தி கொண்ட வெற்றி கொண்ட இயக்கமாக உருவெடுத்து தமிழகத்தில் மாபெரும் வரலாற்று காணாத வெற்றியை 2026 காண்போம் என்றது எங்களது தளபதிக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதாக எங்களது நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களது இயக்கத்தை வெற்றி பாதையை நோக்கி பயன்படுத்தி கொண்ட மாதிரி கட்சியையும் வெற்றி பாதையாக பயன்படுத்துவோம். உதாரணமாக நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, கரும் காலம் வரை காத்திருந்து பாரு ராஜா. எங்களுக்கு காலம் வந்து விட்டது.